உருவாக்குறதும் ரொம்ப தான் இருக்கு நானும் என் குழந்தைகளும் இப்ப என் பேரன் கூட வந்திருக்காரு அவர் சொல்ல மறந்துட்டாரு பேரரசு என்னுடைய பேரனை சொல்ல மறந்துட்டு இருப்போ நிலவுக்கு என் மேல என்னடி கோகம்னு ஒரு புறம் இந்த அளவுக்கு காரணம் நீங்கதான் நீங்க மனுஷ வச்சதுனாலதான் நாங்க திருப்பி திருப்பி இங்க ஒரு மேடையை போட்டு இந்த இடத்துல நின்று நாங்க மீட்டிங் போட்டு பேசிட்டு இருந்தாங்க எல்லாரும் எனக்கு தெரிஞ்சவங்கள தான் இருப்பாங்க சில பேருக்கு நான் தெரிஞ்சவன இருப்பேன் இதுல வந்து முதல்ல நான் இதுல நன்றியும் நன்றி கடனும் செலுத்த வேண்டியது தயாரிப்பாளருக்கு செந்தில் வேலை இல்லையா செந்தில் வேலு ஒரு தயாரிப்பாளர் போய் திடீர்னு டாக்டர் வேலை பார்த்துட முடியாது ஒரு டாக்டர் வந்து பட்றது இருக்கார் விட்டுவமா நம்ம தயவு செஞ்சு ஒரு படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கே கொண்டு வர்றது இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு இன்னும் படம் ரிலீஸ் ஆகல எவ்வளவு காயப்பட்டிருப்பாங்க எவ்வளவு துன்பங்கள் அனுபவிச்சிருப்பாங்க முகம் தெரியாதவங்களை வச்சுக்கிட்டு முகம் தெரியாத இயக்குனர் முகம் தெரியாத தயாரிப்பாளர் எல்லா வசதிகளும் இருந்தாலே இன்னைக்கு கஷ்டம் எதுவுமே இல்லாம இந்த அளவுக்கு படத்தை எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணி எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சான் அவங்களெல்லாம் நீங்க ஒரு நாலு வார்த்தைகள் எங்களை எல்லாம் எழுதாதீங்க இந்த படத்தை பத்தி ஒரு நாலு வார்த்தைகள் எழுதுனீங்கன்னா நல்லா இல்லாட்டியும் நல்லா இருக்குன்னு எழுதுங்க அதனால ஒண்ணும் உங்களுக்கு நீங்க குறைஞ்சிட போறது இல்லை நல்லா தான் இருக்கு மூணு சாங்ஸ் பார்த்தோம் ஒரு ட்ரைலர் பார்த்தோம் ரொம்ப அழகா ஒரு இலக்கண பிழை இல்லாமல் இருக்கு அதை நீங்க இருந்த ஒரு தவறும் கிடையாது அவங்க நல்லா வரணும் வந்த திருப்பி திருப்பி நம்ம சந்திச்சுட்டே இருப்போம் இந்த சினிமாவில் சம்பாதிச்ச எவனுமே இதை எடுத்துக்கிட்டு வெளியே ஓய்வு போயிட முடியாது அந்த டாக்டர் மறுபடியும் இங்கே தான் இன்னொரு அதே நான் சென்னைக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இந்த சினிமா இருக்கு இல்லைங்களா இது ஒரு அபூர்வமான சக்தி இருக்கு இந்த சினிமாவுக்கு தனக்கு வேண்டியவர்களை தானே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது நீ எந்த மூலையில போய் இருந்தாலும் உன்னை விடாது தகுதி இல்லாத ஒருத்தனை நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் உள்ள நுழைய விடாது அதுதான் இவருக்கு நானே ஒரு உதாரணம் வைக்கிறேங்க சென்னை வந்துடுச்சேன் அப்படின்னு சட்டம் நினைக்க அவசரமா இந்த பஸ் போயிடுச்சு அந்த கையில் இருந்த விலாசத்தை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட காமிச்சேன் ஐயா அந்த விலாசம் எங்க இருக்கு அவர் என்ன அப்படி ஒரு மாதிரியை பார்த்தார் ரூஸ் பாக்குற மாதிரி சிரிச்சாரு புட்சா நட புட்சாங்கிற எந்த ஒரு புச்சா ஊருக்கு புதுசான்னு கேக்குற ஆமாங்க அட பாவி நீ போறது இன்னும் இருபது கிலோமீட்டர் இருக்கு நான் போக வேண்டியது வண்ணார பேட்ட இறங்குனது தாம்பரத்தில் கையில இருக்கிறது ஒரே ஒரு ரூபா நாணயம் தான் இருக்கு வேறு வழியில் இருந்து பஸ்ல இறங்க பஸ்ஸுக்கு ஒன்னாரப்பட்டிக்கு எண்பது பை மிச்சம் இருபது நய பைசா இரவு பதினோரு மணி இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சது அந்த மாதிரி மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு டக்கு நேரம்னா கூப்பிட்டு கண்ணு முன்னாடி திருப்பதி கோயில் மாதிரி வெளிச்சம் இரண்டாவது அப்படின்னு பார்த்தா மகாராணி தியேட்டர் பாருங்க எவ்வளவு பெரிய சிக்னல் கிடைச்சிருக்கு முதல் படி எடுத்து வச்ச உடனே கண் முன்னாடி மகாராணி தியேட்டர் அந்த விலாசத்தை காட்டிக்கிட்டு அப்ப நான் ரொம்ப சுமார் ரொம்ப ஒளியா இருப்பேன் ஒரு குச்சிக்கு துணி போட்டோம் தான் இருக்கான் இதை விட டபுள் கருப்பா இருப்பேன் இப்பவும் கருப்பு தான் மனைவி எப்படிதான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ தெரியல எனக்கு அந்த மலையில நினைஞ்சுக்கிட்டே அந்த விசாரிச்சுக்கிட்டு அந்த விலாசத்தை போய் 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 போயிட்டு இருக்கிறேன் திருப்பி திருப்பி பார்த்தாக்க மறுபடியும் மகாராணி தேட்டரே வருது இரண்டாவது சிக்னல் ஏன்னா மறுபடியும் இதே தியேட்டர் வருது வந்த வெளியே திருப்பி விசாரிச்சுட்டே போறேன் திருப்பி நான் போற வரல மறுபடியும் மகாராணி தியேட்டரே வருன் இப்படி மூணு நாலு தடவை போனா என்னுடைய டிராமாவை ஒரு ரிக்ஷாக்காரர் பார்த்துக்கிட்டே இருந்தார் அவர்கிட்ட இந்த விலாசத்தை கமிச்சு ஐயா இதில் கொண்டு போய் விடுங்க நான் போக வேண்டிய இடம் அங்கிருந்து நூறு அடி தான் இருக்கு அந்த மழையில இதனை கண்டுபிடிக்க முடியல அந்த ரிக்ஷாக்காரர் பார்த்து ஐம்பது பைசா கொடு அப்படின்னாரு ஐயா இல்லையா இருபது தான் இருக்கு கொடுத்தா நாமே அதுக்கு அதுக்கு என்னென்னமோ சொல்லிட்டு ஏறி குந்துட்டு சரக்கு அடிக்கிறதில வந்துருக்குது பாரு சாவுகிறேன் அப்படின்னு ஏரி பழச்சுட்டு ஏறணும்னா தான் அந்த அட்ரஸ் போக அப்படின்னு ஒரு தாய் வயிற்றிலிருந்து எப்படி பிறந்தோமோ அப்படி இந்த சென்னையில் வந்து இறங்கினேன் அந்த மூணு தடவை எனக்கு சிக்னல் கொடுத்த அந்த மகாராணி தியேட்டர் தான் நான் சினிமாவுக்கு வர போறேன்னு என் தலையெழுத்து எழுதிச்சுன்னு இன்னைக்கு நான் உணர்றேன் சுலமரதுட்டு அப்போ என் மனைவி குழந்தை ஊர்ல இருக்காங்க இங்க சம்பாதிச்சு அவங்களுக்கு அனுப்பணும் சுத்தி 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 வேற வேலைதா தட்ட சினிமாவுக்கு போகல இந்த சினிமா மாய வலை வீசி என்ன திருப்பி திருப்பி வாடா வாடான்னு சினிமா தான் என்னைக்கு கூப்பிடுது நான் சினிமாவுக்கு முயற்சியே பண்ணல